வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 5 டன் பேரிச்சம்பழங்கள் நன்கொடை. புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு குவைத் தூதரகத்தின் விசேட திட்டம். பேருந்து உரிமையாளர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தவறின் வாகன அனுமதி பத்திரம் ரத்து. லிட்டோ எரிவாயு விலை குறித்து வெளியான மகிழ்ச்சி தகவல். 2000 ரூபாய் நாணயத்தாள் வைப்பிலிட வேண்டாம், முக்கிய அறிவிப்பு. சாரதி அனுமதி பத்திரம் கோருவோருக்கு வெளியான அதிர்ச்சி தகவல். சுமந்திரன் நிரூபித்தால் எம்பி பதவியில் இருந்து விலக தயார், ஸ்ரீதரன் சவால். தமிழர் பகுதியில் இறைச்சி விற்பனை தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானம். அடுத்த வாரம் ஆரம்பமாகவுள்ள புனித ரமலான் பண்டிகைக்கான நோன்பு காலத்தை முன்னிட்டு குவைத் அரசு 25 டன் பேரிச்சம்பழங்களை நன்கொடையாக வழங்கியுள்ளது. கொழும்பில் உள்ள குவைத் தூதரகம் புதிய ரமலான் திட்டத்தின் கீழ் 16 முஸ்லிம் அமைப்புகளுக்கு குறித்த பேரிச்சம்பழங்களை விநியோகித்துள்ளது. அதன்படி குவைத் மற்றும் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட 16 முஸ்லிம் தொண்டு நிறுவனங்களூடாக பேரிச்சம்பழங்கள் விநியோகிக்கப்பட உள்ளன. குவைத் நன்கொடையாளர்கள் இலங்கைக்கு வருகை தந்து பேரிச்சம்பழங்களை வழங்கியுள்ளனர். போதைப் பொருட்களுக்கு அடிமையான சாரதிகளை சேவையில் இணைத்துக் கொள்ளும் பேருந்து உரிமையாளர்களுக்கு போக்குவரத்து அமைச்சர் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் சேவையில் இணைத்துக் கொள்ளப்படுவார்களாயின் பேருந்து உரிமையாளர்களின் வாகன அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். போதைப் பொருட்களுக்கு அடிமையான சாரதிகளை எத்தகைய சந்தர்ப்பத்திலும் சேவையில் ஈடுபடுத்தக்கூடாது எனவும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார். அதிகளவான பேருந்து சாரதிகள் போதைப் பொருட்களை பயன்படுத்தியமை அண்மை காலத்தில் நாடு முழுவதிலும் நடாத்தப்பட்ட சோதனைகளில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்தே குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிப்ரவரி மாதத்தில் லிட்ரோ எரிவாயு விலையில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. உலகளாவிய எரிபொருள் விலைகள் மற்றும் சர்வதேச சந்தைகளின் அழுத்தம் இருந்த போதிலும் தற்போதைய பொருளாதார சூழ்ச்சியில் நுகர்வோருக்கு நிவாரணம் வழங்குவதற்காக விலைகளை நிலையானதாக வைத்திருக்க நிறுவனம் முடிவு செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் லிட்ரோ 12.5 கிலோகிராமின் விலை 3690 ஆகவும், 5 கிலோகிராமின் விலை 1482 ரூபாவாகவும், 2.3 கிலோகிராமின் விலை 694 ரூபாவாகவும் காணப்படுகின்றது. எனினும் அண்மையில் லாப்ஸ் எரிவாயு நிறுவனம் தனது விலையில் திருத்தத்தை மேற்கொண்டிருந்தது. அதன்படி கடந்த 6ஆம் தேதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லாப்ஸ் சமையல் எரிவாயுவின் விலை திருத்தப்பட்டிருந்தன.
அதன்படி 12.5 கிலோகிராம் லாப்ஸ் எரிவாயு சிலிண்டரின் விலை 80 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த விலை திருத்தத்தின்படி 4250 ரூபாவாக இருந்த 12.5 கிலோகிராம் லாப்ஸ் சமையல் எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை 4330 ரூபாவாகும். அதேபோன்று 5 கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 32 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 1742 ரூபாவாகும். இலங்கையில் புதிதாக வெளியிடப்பட்ட 2000 ரூபாய் நாணயத்தாள் தொடர்பில் சில வங்கி கிளைகளில் மக்களுக்கு அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பணம் வைப்பிலிடும் தானியங்கி இயந்திரங்களில் குறித்த புதிய 2000 ரூபாய் தாளை வைப்பிலிட வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் சில வங்கிகளில் தானியங்கி இயந்திரங்களினால் புதிய 2000 ரூபாய் நாணயத்தாள் நிராகரிக்கப்படுவதால் தம் சிக்கல்களை எதிர்நோக்குவதாக வாடிக்கையாளர்கள் தெரிவித்திருந்தனர். நுவரேலியா மாவட்டத்தில் உள்ள ஹட்டன் பகுதியில் சில அரசு மற்றும் தனியார் வங்கிகளில் தானியங்கி இயந்திரங்களில் புதிய 2000 ரூபாய் நாணயத்தாளை செலுத்தும் போது அந்த நாணயத்தாளை இயந்திரம் ஏற்க மறுப்பதாக பலர் வருத்தம் தெரிவித்திருந்தனர். இவ்வாறான நிலையில் கொட்டக்கலையில் உள்ள இலங்கை வங்கியின் தானியங்கி இயந்திரத்தில் குறித்த 2000 ரூபாய் நாணயத்தாளை வைப்பிலிடுவதை தவிர்க்குமாறு மக்களுக்கு அறிவிப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சில தனியார் நிதி நிறுவனங்களில் பணத்தை வைப்பு செய்யும் போது பணம் எண்ணும் இயந்திரங்களில் குறித்த நாணயத்தாள் நிராகரிக்கப்படும் சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் பொது மற்றும் தனியார் வங்கி ஊழியர்கள் கூறுகையில், பணம் எடுக்கும் மற்றும் வரவு வைக்கும் இயந்திரங்கள் மற்றும் பணத்தை எண்ணும் இயந்திரங்களில் புதிய 2000 ரூபாய் நாணயத்தாளை புதுப்பிக்க தவறியதால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்காக விண்ணப்பித்தவர்களுக்கு சுமார் 8% உடல்நலக்குறைவு காரணமாக வாகனம் செலுத்துவதற்கு தகுதியற்றவர்கள் என கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டில் 9,54,536 மருத்துவ பரிசோதனைகள் நடாத்தப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் 69,728 பேர் உடல்நலக் குறைபாடு காரணமாக சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதிலிருந்து தற்காலிகமாக நிராகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிக எண்ணிக்கையிலானவர்கள் பார்வை குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மருத்துவ பரிசோதனைகளில் 77% கண் பிரச்சினைகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. 8% போதை பழக்கமும், 4.48% நீரிழிவு நோயும், 3% உயர் இரத்த அழுத்தம் மற்றும் 2.33% இதய நோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தான் கடந்த காலத்தில் இராணுவத்தினரை பதவியில் நியமிப்பதற்காக 8 முறை வாக்களித்ததாக கூறி குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலக தயார் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். புதிய கணக்காய்வு அதிபரை நியமிப்பதற்கான வாக்கெடுப்பின் போது ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரிக்கு ஆதரவாக வாக்களித்ததாக கூறி கட்சி எடுத்த நடவடிக்கை மற்றும் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். ஸ்ரீதரன் முதன்முறையாக அரசாங்கத்துடன் இணைந்து வாக்களிக்கவில்லை என்றும் இதற்கு முன்னர் 8 சந்தர்ப்பங்களில் அரசாங்கத்திற்கு ஆதரவாக வாக்களித்ததாக சுமந்திரன் குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு ஸ்ரீதரனிடம் கேள்வி எழுப்பியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதன் விளைவாக நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். மேலும் இந்த பதவியில் ராசமாணிக்கம் சாணக்கியன் நியமிக்கப்பட்டார். தனது பதவியை பறித்த முடிவு அநீதியானது என்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளரும் தன்னிச்சையாக முடிவுகளை எடுத்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சாட்டியுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் உள்ள மாட்டிறைச்சி விற்பனை நிலையங்களில் இன்று முதல் மாட்டிறைச்சியை நிர்ணய விலையில் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் மாட்டிறைச்சி நிர்ணய விலை தொடர்பான விசேட கலந்துரையாடல் நேற்று தினம் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற போது இந்த விடயம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் மன்னார் நகர சபை, மன்னார் பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை, நானாட்டம் பிரதேச சபை மற்றும் முசலி பிரதேச சபை ஆகிய 5 உள்ளூராட்சி சபை பிரிவுகளிலும் இன்று முதல் நிர்ணய விலையில் விற்பனை செய்ய தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைவாக 1 கிலோ தனி இறைச்சி 2200 ரூபாய்க்கும், 1 கிலோ முள்ளிறைச்சி 2000 ரூபாவிற்கும், அதில் 1 கிலோ தனி முள்ளு 1200 ரூபாவிற்கும், 1 கிலோ ஈரல் 2500 ரூபாய்க்கும் விற்பனை செய்வதற்கு மாவட்ட செயலாளர், தவிசாளர்கள் மற்றும் கடை உரிமையாளர்களின் முன்னிலையில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அத்துடன் இறைச்சி கடை உரிமையாளர்கள் தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்தனர். அவர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் விரைவில் தீர்வுக்கு கொண்டு வருவதாக மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 5 டன் பேரிச்சம்பழங்கள் நன்கொடை புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு குவைத் தூதரகத்தின் விசேட திட்டம். பேருந்து உரிமையாளர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை, தவறின் வாகன அனுமதி பத்திரம் ரத்து. லிட்டோ எரிவாயு விலை குறித்து வெளியான மகிழ்ச்சி தகவல்.
2000 ரூபாய் நாணயத்தாள் வைப்பிலிட வேண்டாம், முக்கிய அறிவிப்பு. சாரதி அனுமதி பத்திரம் கோருவோருக்கு வெளியான அதிர்ச்சி தகவல். சுமந்திரன் நிரூபித்தால் எம்பி பதவியிலிருந்து விலக தயார், ஸ்ரீதரன் சவால். தமிழர் பகுதியில் இறைச்சி விற்பனை தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானம்.